உதிக்கின்ற செங்கதிர்போல் உருவம் தாங்கி உள்ளத்தில் நினைப்போரின் துயர் களைந்து மதி தடவும் வனம் சூழ்ந்த பரங்குன்றத்தில் மனங்கவரும் திருக்கோவில் கொண்டவனே. திருச்செந்தூர் திருத்தலத்தில் மயில்மீதில் நடனம் தெளிவாக ஆடி மனம் குடிகொள்ளும் குமரா திருவள்ளி மனமேவும் திகழ்கந்த வேலே திருகும்ப முனிவணங்கும் செந்தூர் செவ்வேலே. தேவர்க்கு தேவன் தலைவாழ்த்திப் போற்றும் திருவாவினன்குடி திகழ்வோனே தவயோகி எல்லாம் தவறாமல் வந்து தவம் செய்யும் பழனிப் பதிவாழ்வே. தினைப்புனத்து வள்ளியோடும் இந்திராணி மகளாம் தெய்வானை தன்னோடும் குருமலையில் தங்கி வினைகளைய வேண்டிவரும் பக்தர் வினைகளையும் வெற்றிவடி வேலவனே தேவர் பெருமானே. நின்னை வணங்கும் பக்தர் அனைவரும் நன்றே தழைத்து நன்னெறி நின்றிட முன்னை பழம்பதி திருத்தணி மேவும் முருகா முருகா முனைவேல் முருகா. நஞ்சினை உண்டு நடமிடும் ஈசர் நைந்திடும் நறுந்தமிழ் மொழிபேசி கொஞ்சிடும் முருகா கூர்வடி வேலா பழமுதிர் சோலைப் பெருமாளே.